ஆ அதான் அதான் எப்படி வந்து விமானத்துக்கு பாதை இருக்குதோ நம்ம மனசுக்கு ஒரு பாதை. அந்த பாதையிலேயே நம்மளை அறியாமையே ஓடிட்டுருக்கோம். அது ஏன்னா அந்த ஸ்டேரிங்கில் எப்படி டைரெக்ஷன் ஃபிக்ஸ் பண்ணிட்டா ஃப்ளைட் போகுதோ அதே மாதிரி நம்ம மனசில் வந்து நம்மளை அறியாமையே ஒரு டைரெக்ஷன் ஃபிக்ஸ் பண்ணியிருப்போம். இது இப்படித்தான், இது இப்படித்தான்னு சொல்லிட்டு அதை ரீசெட் பண்ணி அலைன் பண்ணிட்டோம்னா நீங்கள் அற்புதமாக வெளியில் வந்துடுவீங்க. அதனால தான் நாங்கள் அடிக்கடி சொல்கிறது மனத்திறம், அதுதான் மந்திரம்னு வந்தது. அந்த மனசை திறன்படுத்தக்கூடிய விஷயந்தான். மனத்திறனை உருவாக்கிட்டோம்னா போதும். அதுக்கு தான் சொல் திறன் வேணும். அதனால தான் சொல்லாற்றல் தான் சார் மிகப்பெரிய விஷயம். சொல் அறிவு தான். அந்த சொல்லை வந்து உணர்ந்தோம்னா நமக்கு வந்து மனசு வந்து அந்த வழியில் போகும். எதை உணருதோ அதில் தான் மனசு போகும். நம்ம புதிய ஒரு விஷயத்தை உணரும்போது அந்த புதிய விஷயத்துக்கு மனசு போகிறதுக்கு ஆரம்பத்தில் சிரமப்படும். போயிடுச்சுன்னா அதுதான் சரின்னு பிடிச்சிக்கும். அதான். அதனால் வந்து யாருக்கும் எந்த நோயுமே கிடையாதுங்க சார். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நினைவு அழுத்தம்தான்.
ம்.
நினைவு அழுத்தம்தான். அந்த நினைவு அழுத்தத்தை மாற்றவே வேண்டாம். புதிய நினைவை வந்து அறிமுகப்படுத்தினா போதும். பழச ட்ரைனேஜை வந்து கழுவவே வேண்டாம். ட்ரைனேஜ்னு நல்ல தண்ணி ஊற்றோம்னா போதும், ட்ரைனேஜ் வாட்டில் போயிடும்.
பழசு போய்
ஆமாம். அதனால் வந்து நமக்கு வந்து புதிய சொல் அர்த்தத்தை பயன்படுத்திட்டு அதை உணரணும். அதை ஐயா வந்து நல்லா உணர்ந்துட்டு வர்றீங்க. அதனால தான் நிறைய நீங்கள் டிஸ்கஸ் பண்ணுறீங்க. அதனால் உங்களுடைய புதிய சொல், புதிய பார்வை, நம்மளுடைய மனசை வந்து முன்னோக்கி பார்க்கறது. நேற்று நீங்கள் அருமையான ஒரு பாட்டு சொன்னீங்க, தமிழ் பாடல் அது இல்லையா?
ஆமாங்க. அப்படியே குரல் கணீர்னு வந்துச்சு அப்பாவுது.
கேட்டு நீங்களும் கேட்டீங்களா?
ஆ கேட்டேங்கப்பா, நான் லைனில் தாங்க இருந்தேன். ம்.
ஐயா ஒரு ஒரு அம்மா, ஏம்மா நம்ம
தொண்ணூற்றி ரெண்டு சார் நான் போகிறப்போ.
தொண்ணூற்றி ரெண்டு சார், தொண்ணூற்றி ரெண்டு மேடம் வந்து அங்கே ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது மூணு கோர்ஸ் ஒன் இயர் விசிட் பண்ணாங்க. வீக்லி ஒன்ஸ் பண்ணி பண்ணி என்னாச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து அந்த அம்மா நாங்கள் வீடியோ பண்ணுறோம்னு நீங்கள் பண்ணு கொண்டு வாங்க, நான் நான் பேசுகிறேன் அப்படின்னுச்சு. அது அடுத்த ஐயாட்டு காமிங்க, அந்த யூடியூப்பில் இருக்கும்.
ஆமாம். சரிங்க சார்.
அவ்வளோ தெளிவாக மாறிடுச்சு. அந்த அம்மாவே வீடியோ பேசியிருக்குது. அவங்க பேத்தி பேத்தியெல்லாம் லண்டனில் இருந்தது, ஃபாரினில் இருந்தது, எல்லாத்துக்கும் அனுப்பிச்சி விட்டது. நான் பேசியிருக்கேன் பாரு, நான் பேசியிருக்கேன் பாருன்னு சொல்லிட்டு. அதனால் ஐயா வந்து எவ்வளவோ வெளியில் வந்துட்டீங்க. நினைவுகள் வந்து அதை சுழற்சியாக இருக்கக்கூடிய இடம் வந்து மூளை.
நம்மளுடைய நினைவுகள் எல்லாமே அங்கே தான் வந்து வேலை செய்யும். அப்போ வேலை செய்யல வந்து சிலருக்கு சூடேறும், சிலருக்கு புறுபுறுன்னு ஃபீலிங் இருக்கும், சிலருக்கு வலி இருக்கும், சிலருக்கு தலை பூரா வெயிட்டான மாதிரி இருக்கும், பாரமான மாதிரி இருக்கும்.
ம்.
அப்போ என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், நம்ம அந்த மாதிரி சூழ்நிலையில் வந்து இல்லை இது நமக்குள்ளே என்ன மனசில் ஓடுது அப்படிங்கிறத பார்க்காம இதை நான் மகிழ்ச்சியாக இருக்க போகிறேன் அப்படின்னு சிந்தனை மட்டும் மாற்றினீங்கன்னா போதும். அந்த தலைப்பகுதிக்கு நம்முடைய சிந்தனையை கொண்டு போகாமல் கவனப்பகுதிக்கு மாற்றணும். தலையில் இருக்கிற சிந்தனையை கண் வழியாக பார்க்குற பொருள் மீது செலுத்தினோம்னா தலைவலி நின்று போயிடும்.
என்ன அந்த மாதிரி ஒரு ஒரு வலி எரிச்சல் வரும்போது இப்போ நம்மளுக்குள்ளேயே ஒரு பயம் வருது. உள்ளே ஏதாவது கட்டி இருக்குமா, ஏதாவது இதாக இருக்குமா, நிறைய அந்த மாதிரி கேள்விப்படுறோம். அந்த மாதிரி ஏதாவது இருக்குதான்.
இல்லைங்க, அதாவதுங்க ஐயா, தலையில் நீங்கள் சொல்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள் இருக்கிறதுங்கிறது வந்து அது இப்படிலாம் இருக்கவே இருக்காது. அதனுடைய சிம்டமாக வேறு. மனிதன் உணரவே முடியாது. ஆனால் நீங்கள் உணர்றீங்க, அது நினைவு தான். உணரக்கூடியது எல்லாமே நம்மளுடைய நினைவு தான். உணராத ஒரு விஷயந்தான் தசைக்கட்டி. அதனால் வந்து நீங்கள் உணர்றதுனால உங்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லவே இல்லை. அந்த நோய் சார்ந்த குறியீடுகள் உங்களுக்கு இல்லவே இல்லை. அதனால் நீங்கள் ஆனந்தமாக முன்னோக்கிய பார்வை, மகிழ்ச்சியை நோக்கிய பார்வை, எண்ணத்தை புதுசாக உருவாக்கி அதை பின்தொடரணும். ஏற்கனவே இருக்கிற பழைய எண்ணத்தை பின்தொடரக்கூடாது. புதிய எண்ணம் என்னது? நிச்சயமாக நம்மளுடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்குது, மகிழ்ச்சியமாக இருக்கிறேன், உலகத்தில் எல்லாமே நல்லா இருக்காங்க, நானும் நல்லா இருக்கேங்கிற புதிய எண்ணத்தை நம்ம உருவாக்கி அதில் பயன்படணும். அந்த காலத்தில் வந்து கட்டை வண்டி பயணம் இருந்தது, அதுக்கடுத்து வந்து டயர் வண்டி வந்தது, அதுக்கப்புறம் வந்து மோட்டார் வந்தது. இன்னும் சொல்லப்போனால் அந்த காலத்தில் பழைய வார்த்தைகளே வந்து மோட்டார் வாகனம் தான். இன்றைக்கி அப்படி தானே சார் சட்டம் இருக்குது, மோட்டார் வாகன சட்டம் தான் இருக்குது, வாகன சட்டம் கிடையாது. மோட்டார் வாகன சட்டம் பதினஞ்சு நாற்பது ஐம்பது அறுபதுன்னு போட்டிருப்பாங்க. அது மாதிரி வந்து அதாவது தானியங்கி வாகனம் தான். அது மாதிரி நம்ம வந்து நம்மளுடைய அந்த புதிய விஷயங்களை உருவாக்கிட்டு அதில் பயணிக்கணும். அது பயணிச்சோம்னாவே வெளியில் வந்துடுவீங்க. எவ்வளோ வந்துட்டீங்க நீங்கள். எப்போலாம் உங்களுடைய நினைவுகள் வந்து உடலை நோக்கி போகுதோ அப்போவே நீங்கள் முடிவு பண்ணிக்கணும், இந்த எண்ணம் வந்து நம்ம வளரக்கூடாது, வளர விடக்கூடாது, வளர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு கண் வழியாக பார்க்கக்கூடிய இதில் வந்து எண்ணத்தை கொண்டு போய் வச்சிங்கன்னா இது கல் இது அப்படி நின்று போயிடும்.
அது தொடர்ந்து பழக்க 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 வந்துடும். அதாவதுங்கய்யா, ஒரு எழுபது வயது உள்ளவர்களை இப்போ சமீபத்தில் வந்து ஒரு ஆராய்ச்சி பண்ணியிருக்காங்க. இதுதான் நாங்கள் ஒரு மிகப்பெரிய காலையில் வந்து உங்களுடைய எங்களுடைய சேவை வந்து ரொம்ப நிறைய பேருக்கு தேவைப்படுது அப்படின்னு அவர் எப்போ பத்து வருஷமாக அறிமுகப்படுத்திகிட்டு இருக்கார். அவர் சொல்லி சொன்னார், எழுபது வயசு உள்ளவங்களை முப்பது வயது உள்ளவர்களாக மாற்ற முடியும். ஒரே விஷயம் என்னென்னா அவங்களுடைய சிந்தனை மாற்றினா போதும் அப்படின்னார். அதை மாற்றுறதுனால தான் ரஜினி வந்து எழுபது வயசில் எங்கே இருக்காப்புல
ம்
எங்கே இருக்காப்புல, கமலஹாசன் எங்கே இருக்காப்புல, மனோரமா ஆயிரம் படத்துக்கு மேலே நடித்தாம்மா, அந்த அம்மா எங்கே இருந்தது இல்லைங்களா? ஆனால் அதே அளவு இருக்கக்கூடிய வயது உள்ளவங்களாம் இன்றைக்கி வந்து அடையாளம் இல்லாமல் போயிட்டாங்க. அப்போ என்னென்னா வயது ஒரு தடையே அல்ல, மனசில் வச்சிருக்கிற எண்ணங்கள் தான் தடை. அதனால் எவ்வளோ பெரிய சண்டைகளும் போடக்கூடிய ரஜினிகாந்துக்கு வந்து எழுபது வயசுங்கிறாங்க, அவங்க அஃபீஷியலாக சொல்லக்கூடிய வயசு. ஆனால் அன்அஃபீஷியலாக அதிகமாக இருக்கும். அவங்க சொல்கிற விஷயம் வந்து உண்மையாக இருக்காது, அதை விட அதிகமாக தான் இருக்கும். அப்போ அதிகமாக இருக்கிற ஒரு மனிதனால் செயல்பட முடியுது, என்னால் செயல்பட முடியல என்ன அர்த்தம்? மனதை சீரமைப்பிக்கக்கூடியவங்களை தங்கூட வச்சுக்குவாங்க. எப்படி டை ஓட்டுக்கிறோம் நம்ம வயதை குறைக்கிறதுக்கு, அதே மாதிரி நம்மளுடைய மனதை வந்து வேகப்படுத்துறதுக்கு வந்து அதுதான் டெக்னாலஜி, அதாவது மைண்டு டெக்னாலஜி, மன நுட்பம். அதை பயன்படுத்தினா நீங்களாம் அற்புதமாக மாறிடுவீங்க.
ம். அதை பயன்படுத்தணும், அதை பயன்படுத்த முடியணும்.
ஒன்றும் இல்லை, நீங்கள் இப்போ செஞ்சுட்டு வர்றீங்க, இப்போ நீங்கள் அதை பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டிங்க. உங்களை அறியாமையே வந்து நாங்களுடைய மைண்ட் செட் நாலேஜ் அப்ரோச்சை வந்து நீங்கள் பயன்படுத்திட்டு வர்றீங்க. அதை வந்து பயன்பாட்டுக்கு கொண்டு வந்துட்டுருக்கீங்க உங்களை அறியாமலே. இதை வந்து அதிகப்படுத்த அதிகப்படுத்த நீங்கள் எல்லாம் பழைய நினைவுகள்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு புதிய நினைவுகளை வந்துடுவீங்க. அப்போ உங்களுக்கு புதிய உலகம்தான். எம்ஜிஆர்லாம் வந்து புதிய வானம் புதிய பூமி அப்படின்னு பாடுறப்ப வயசு எவ்வளோ இருக்குன்னு யோசிச்சு பாருங்கள், ஏகப்பட்ட வயசு இருக்கும். அப்போ அந்த வயசில் வந்து அவருடைய புதிய வானம் புதிய பூமி பார்வை தான், பழைய பார்வை பழைய வானம் கிடையாது. ஒவ்வொரு மனிதனும் வந்து ஒவ்வொரு நாளும் வந்து புதிதாக பிறக்கிறோங்கிற ஒரு உணர்வை வந்து உருவாக்குறதுக்கு தான் எங்களை மாதிரியான நிபுணர்கள் தேவை சார். இல்லைன்னா ஒரு தாத்தாவா அல்லது வந்து கொள்ளு தாத்தாவா ஒரு மனிதனுக்கு பேர் வச்சுருவாங்க. கொஞ்சம் காலத்தில் வந்து கல்யாணத்துக்கு அப்போ மா மாப்பிள்ளை, கல்யாணமாகி குழந்தை வந்துட்டால் அப்பாங்கிற பேர் மாறிடுது. அதுக்கு கல்யாணமாகி குழந்தை வந்துச்சுன்னா தாத்தான்னு பேர் மாறிடுது. அப்போ என்ன ஆகுதுன்னா உலகம் நமக்கு ஒரு பேரை கொடுத்துட்டே இருக்குது. ஆனால் நம்ம நம்மளாக தான் இருக்கிறோம்.
அந்த பேரை நம்ம எடுத்துக்கிறோம், ஓ தாத்தா ஆயிடுச்சா அவ்வளோதானா அப்படின்னு எடுத்துக்கிறோம். இல்லவே இல்லை, பல தாத்தாக்கள் உலகத்தை மாற்றி அமைச்சிருக்காங்க. அப்போது நாங்கள் அடிக்கடி ஒரு விஷயத்த சொல்லுவோம், ஒரு வயதானவர் அப்படிங்கிறது வயதானவர் கிடையாது, அனுபவமானவர். அந்த அனுபவமானவர் தான் நம்ம சொல்லணும், வயதானவர்னு சொல்லக்கூடாதுங்கிறோம். அந்த அனுபவத்தை அவருக்கு சொல்ல தெரியாதனால வயதானவராக இருக்கார்.
ம்.
வாலி வந்து வாலிப கவிஞர். ஏன்னா ஒரு வாலிபன் எப்படி சிந்திக்கிறானோ அப்படி சிந்திக்கிறார். டோலாக்கு டோல் பப்பிமா எங்கள் அம்மா எங்கள் எங்கள் அங்கம்மா இடுப்பு சுற்றி திரும்பி பாரமான்னு பாட்டு எழுதினார். எல்லாமே கேட்டாங்க, இது என்னங்க பாட்டு, என்ன அர்த்தமே இல்லை அப்படின்னு கேட்டாங்க. இப்படி தான் ஒரு இளைஞன் சிந்திப்பான் அப்படின்னார். எப்படி சிந்திப்பான்? டோலாக்கு டோல் பப்பிமா அப்படின்னா எப்படிங்க இளைஞன் சிந்திப்பான் அப்படின்னு என்ன அவர் என்ன சொன்னார்னா, டால் டோ, அதை வந்து டோல்னா வந்து பொம்மைன்னு அர்த்தம். டோலாக்கு டோல் அப்படின்னு பப்பிமானா அந்த டோல்னா உலக்கைன்னு அர்த்தம். அந்த உலக உருள் இருக்குல்லைங்களா, பப்பி மாவுனா அதில் பிசைந்த மாவுன்னு அர்த்தம். அவர் என்ன சொன்னார், பிசைந்த மாவில் செந்த பொம்மையே அப்படின்னு ஒரு பெண்ணை பார்த்து பாடுறான்னாரு. ஏன் கங்கம்மா இடுப்பு சுற்றி திரும்பி பாருமான்னார். அதாவது அந்த பெண்ணுடைய இடுப்பு வந்து கங்கை மாதிரி வளைஞ்சிருக்குதாம்மா. அந்த கங்கை அம்மான்னு சொல்லிட்டு திரும்புகிறப்ப வந்து கழுத்தை மட்டும் திரும்பி பார்க்காத இடுப்போடு திரும்பிப்பார் முழுசாக நான் தெரியுங்கிறது தான் இந்த வார்த்தையை போட்டேன்னாரு. அப்போ எல்லாமே சொன்னாங்க, ஒரு இளைஞன் இப்படி தான் சிந்திப்பானா அப்படின்னாரு. அதனால தான் அவர் வாலிப கவிஞர். ஆனால் அதே கண்ணதாசன் வயசில் என்னாச்சுன்னா தத்துவ கவிஞராக மாறிட்டார் இல்லைங்களா. வாழ்க்கையில் கஷ்டங்களை வந்து அனுபவ கஷ்டங்களை வந்து வார்த்தைப்படுத்தினார். இவர் ஒரு இளைஞன் எப்படியெல்லாம் சிந்திப்பான் அப்படிங்கிறத வார்த்தைப்படுத்தினார். அதனால தான் அவர் இளமையாகவே இருந்தார். அதனால் நாங்கள் சொல்கிறோம், வயது என்பது சிந்தனை தான் சார். உடல் சுருக்கமோ அல்லது வந்து முக சுருக்கமோ அல்ல, சிந்தனை சுருக்கம்தான் வயது ஆகிவிட்டதனுடைய அர்த்தம். சிந்தனை விரிவடைந்தால் நீங்கள் எப்பவுமே இளமை தான். அம்மா வாங்க, அம்மா எங்கேன்னு கேட்டாங்க.
வாங்கம்மா.
நாங்கள் ஸ்கூலுக்கு போயிருக்கோம். இல்லை நம்ம அம்மா எங்கேன்னு கேட்டேன். நம்ம அம்மாவை தேடணும்னாரு.
இதெல்லாம் இருக்கிறது இல்லை.
அது ஆட்டோமேட்டிக்காக அப்படி தான் போயிருங்க ஐயா. அந்த மாதிரி சமயத்தில் நீங்கள் காலையில் எந்திரிச்சோன்னே வந்து என்னென்னா, நம்மளுடைய புதிய விஷயங்களை வந்து நம்ம நினைவுக்கு நம்ம உருவாக்கணும். நம்ம உருவாக்கணும், இல்லைன்னா அது வந்துடும். ஒன்றா நெல் போடணும், இல்லைன்னா புல்லு வந்துடும். இதுதான் ஃபார்முலா. நீங்கள் நெல்லை போட்டு உழுது விடாமல் பண்ணிங்கன்னா புல்லு தானாக வந்துடும். அப்போ பில்லை பிடுங்கிறது தான் நம்ம நேரம் தெரியாது இருக்குது, நெல் போட முடியாது. இப்போ என்ன செய்யணும்னா, காலையில் எந்திரிச்சோன்னா நம்ம நெல்லை போடுற மாதிரி, ஓ இன்றைக்கி நல்ல நல்ல விஷயங்கள் நம்ம செய்ய போகிறோம், இப்படிலாம் பண்ண போகிறோம்னு சொல்லி மனசில் நம்மளே பதியம் போட்டு விட்டுறணும். அப்புறம் உடலை ரொம்ப நம்ம கவனப்படுத்தணும்னாவே உடலில் சின்ன சின்ன இயக்கங்கள்லாம் நமக்கு கஷ்டமாக இருக்கும்.
அதனால் மனசையும் உடலையும் பார்க்கவே கூடாது. மனசுக்கும் உடலுக்கும் வேலை தான் கொடுக்கணும். நாங்கள் அடிக்கடி என்ன சொல்லுவோம்னா, எங்களுடைய எம்எஸ்கே தெரப்பியில் உங்களுடைய ம உடம்பு எப்படி இருக்குதுன்னு பார்க்குறத விட உடம்புக்கு என்ன வேலை செய்யணும் கொடுக்கணும், என்ன வேலை செய்ய வைக்கணுங்கிறத சிந்திச்சோம்னா நமக்கு பிரச்சனை இல்லை. உடம்பு ஏன் இப்படி இருக்குன்னு சிந்திச்சோம்னா அது எங்கூடவே வான்னு கூட்டிகிட்டு போயிடும். அதே மாதிரி மனசு அப்படி தான். மனசுக்கு என்ன வேலை கொடுக்கணும், இன்றைக்கி எழுது அல்லது ஏதாவது ஒன்று செய்யி அப்படின்னு ஒரு வேலையை கொடுத்து அதை செய்ய வச்சுக்கணும். இதெல்லாம் நமக்கு வந்து சாதாரணமான விஷயங்களாக தான் இருக்குது. ஆனால் அது பெரிய செயல்பாடு. மனம் ஒரு குரங்கு அப்படின்றாங்க, அதனால் தாவிக்கிட்டே இருக்கும். ஆனால் அதே மனசை வந்து அதே குரங்காக இருக்கிற மனசை வந்து வேலை கொடுத்து வித்தை செய்ய வைக்கலாம். அதுதான். அப்போ அதுக்கு வித்தை கொடுக்கணும், வித்தை செய்ய வைக்கணும். அதுதான் விந்தைன்னு சொல்கிறது. விந்தை தான் வித்தை. விந்தைங்கிறது என்னென்னா விஞ்ஞானம்தான் விந்தை. அப்போ அதை நம்ம கொடுக்க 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 கொடுக்கன்னா மனசு வந்து இயல்பாக புதிய விஷயமாக மாறிக்கும். மனதை இளமைப்படுத்துறது தாங்க சார் எங்களுடைய எம்எஸ்கே தெரப்பியில் நாங்கள் ஜெரியாட்ரிக் கேரில் வச்சுக்கிறது. மனதை இளமைப்படுத்தினா உடம்பு வந்து இளமையாக மாறிக்கும். நம்ம வந்து உடம்பை இளமைப்படுத்துறதுக்கு முயற்சி பண்ணோம்னா ஒன்றுமே நடக்காது. மனதை இளமைப்படுத்தணும். அப்போ இளமையான நினைவுகள், இளமையான விஷயங்கள்
இது கொண்டு வந்திருக்கேன்.
அதை கொண்டு வாங்க ஐயா.
ம்.
இவ்வளோதான். அதாவது செய்ய முடியுதோ இல்லையோ வேலையே முடிவு பண்ணிக்கணும். இந்த வேலை இருக்குது, இந்த வேலை இருக்குது, இந்த வேலை இருக்குதுன்னு சொன்னாவே உங்கள் மனசு அதைத்தான் யோசிக்கும். உங்
எம்எஸ்கே தெரப்பியங்கா சொல்லி செஞ்சால் வேலை, சொல்லாமல் செய்ய செஞ்சால் செயல்.
உங்களுக்குள்ளேருந்து வெளியே வரணும்.
இப்போ அப்பா கொண்டு வர்றது அதுதான்.
என்னென்னா உங்களுக்குள்ளேயே
நாங்கள் வந்து உங்களையவே இயக்க வச்சு கொண்டு வர்றோம். இப்போ நாங்கள் வந்து இன்றைக்கி இது செஞ்சுருங்க, இது எழுதிருங்கன்னா எழுதிடுவீங்க. ஆனால் உங்கள் மனசு இயங்கணுமில்ல, அதுக்கு தான் ஒவ்வொன்றா உள்ள ஒவ்வொரு கல்லாக போட்டு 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 உங்களையே செய்ய வச்சுட்டு வரோம்.
நான் எடுத்து எடுத்து
இதுதான் என் மைண்ட் செட் நாலேஜ் தெரப்பிங்கிறது.
ஆக்சுவலாக அது யார் தெரியுமா சார் சொல்கிறாங்க, அந்த தெரப்பிஸ்ட்லாம் வந்து சுத்தமாக வந்து அந்த அறிவுத்தன்மை குறைபாடு உள்ளவங்களுக்கு தான் வேலை. ஆனால் உண்மையான தெரப்பி என்னென்னா ஒருத்தருடைய உள்ளத்துலேருந்து பொங்கி வரணும்.
செயல்படும் திறனை கொண்டு வந்துடும்.
இப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒன்று செய்யணும்னு தோணுது பார்த்தீங்களா, இதுதான் சக்ஸஸ். இது வந்து உங்களுடைய இரு விருப்பத்தை செய்வீங்க. இப்போ நாங்கள் ஒரு சில வேலைகள் கொடுத்தோம்னா ஒரு சிலர்னால வந்து அதை செய்யறதுக்கு சங்கடப்படுவாங்க. சார் எழுத சொன்னால் எழுத மாட்டாங்க மாட்டாங்க, நடக்க சொன்னால் நடக்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் ரெண்டுமே வந்து நாங்கள் அதை சொல்லவே இல்லை, நீங்களாக செய்ய ஆரம்பிக்கிறீங்க.
என்ன?
அதாவது என்னன்னாங்கய்யா,
இதே ஒரு ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிற குழந்த வருதுங்கப்பா, ஸ்கூலுக்கு போக மாட்டேங்குது. அஞ்சு வருஷமாக இப்படியே விட்டுட்டாங்க. ஸ்கூலுக்கு தெரிஞ்ச ஸ்கூலு காசு மட்டும் கட்டிட்டு பாஸ் பண்ணி அஞ்சாவது கொண்டு வந்துட்டாங்க. இப்போ சுத்தமாக ஸ்கூல்னாலே அழுகுது. ரூமுக்குள்ளே போய் கதவை சாத்திட்டு அழுகுது. வீடே ரெண்டாயிரும். இப்போ மெது மெதுவாக அந்த குழந்த நோட் எடுக்காது, பேனாவை தொடாது, புக்குனாலே மயக்கம் போட்டு வந்துடும். இப்போ அந்த குழந்தைய நம்ம படி படின்னு சொல்ல முடியுமா? இல்லை எழுதுறதுக்கான தெரப்பி கொடுத்து எழுத வைக்க முடியுமா? அப்போ அந்த குழந்தையோட இயக்கம் எங்கே குறைவாக இருக்குன்னு பார்த்து அதை கண்டுபிடிச்சி மைல்டாக கொடுத்து கொடுத்து அந்த குழந்தையவே புக் எடுக்க வைக்கிறோம். அந்த குழந்தையவே எழுதுறதுக்கு தூண்டுதலான ஒர்க்கு கொடுக்குறோம். எழுத சொல்ல மாட்டோம், அந்த குழந்தைய இயக்கிறோம், அது எழுதும். அப்போ இப்போ பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் எழுதுதுங்கப்பா.
இதுதாங்க சக்ஸஸ்.
இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆக்டிவேட்டு கொடுத்து அடுத்த ஸ்கூலுக்கு அனுப்புவோம். இப்போ நேராக ஸ்கூலில் கொண்டு விட்டால் உட்காராது, கட்டாயத்தின் அடிப்படையில் உட்கார், நானாக செய்யாது. இப்போ இயக்கிறோம், அந்த குழந்தைய தானாக செயல்படுத்தி கொண்டு வந்தால் அந்த குழந்தை மேலே வந்துடும்.
அதாவது எப்படின்னாங்க, எங்களுக்கு வந்து ஃப்ளைட் மெத்தட் இருக்குங்கய்யா. ஃப்ளைட்டை வந்து ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை, வெற்றிடத்தை உருவாக்குற அந்த ஓட்டில் ஓடிடும். அதான் ஃப்ளைட் தெரப்பி. ஃப்ளைட்டு வந்து முன்னாடி, அது மாதிரி உங்கள் முன்னாடி இருக்கிற விஷயங்கள் எல்லாம் நான் தன்மை நீங்களே போயிடுவீங்க. அப்போ உங்களுடைய சுய விருப்பம் ஓடிக்கிட்டே இருக்கும். அதுதான் இப்போ உங்களுக்கு நடக்குது. அழகுங்க, நீங்கள் நிறைய பேச ஆரம்பிக்கிறீங்க, சொல்ல ஆரம்பிக்கிறீங்க, வேலையை தேடணும்னு ஆசைப்படுறீங்க. ஏன்னா உங்கள் இடத்துல அந்த தடைகளை மட்டும் நீக்கி வரோம். நாங்கள் ஒரே ஸ்டேட்மெண்ட் தான் உங்கள் மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வரோம். முன்னாடி பாருங்கள், முன்னாடி பாருங்கள், முன்னாடி பாருங்கள். முன்னாடி என்ன இருக்குது, வேலை இருக்குன்னு பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்க. முன்னாடி வேலையை உருவாக்கணும் ஆரம்பி, இது வந்து உங்கள் உள்ளத்துலேருந்து வெளியில் வர்றது. இதுதான் நிலைக்கும். நாங்கள் நிறைய பேர்கிட்ட இது இதை வந்து பதினஞ்சு வருஷமாக ஃபைண்ட் அவுட் பண்ணி தான் கண்டுபிடிச்சோம். ஒரு சிலருக்கு ஒரு எக்ஸசைஸ் கொடுக்கல, ஒரு சிலர் எடுத்துக்க மாட்டாங்க.
அதான் இப்போ நாம் கொடுக்குற தெரப்பி வந்து ஒரு சிலர் இப்படியே எடுத்துகிட்டு வராங்க. இப்போ ஒரு சில டைமில் நாங்கள் ஏதாவது மீட்டிங்கில் இருக்கிறப்போ ஃபோன் எடுக்க முடியாது. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் நம்ம சொன்னதை ரீகால் பண்ணி அதை செயல்படுத்துவாங்க, அது சக்ஸஸ் ஆகிக்கும் அவங்களுக்கு. இப்போ நிறைய எங்களுக்கு ஃபீட்பேக் கொடுத்துருக்கேன். இப்போ லாஸ்ட் வீக் பார்த்திங்கன்னா நாங்கள் ஒரு மீட்டிங் போயிட்டோம், ஃபோன் எடுக்க முடியல, ஒரு மணி நேரம் சைலண்ட்டில் இருக்கு. அவங்க வந்து ட்ரெயினில் ஏறி உட்காடுறாங்க. ட்ரெயினில் வந்து இப்படி போகிற ட்ரெயினுக்கு இப்படி உட்காந்தா ஓகே, அவங்க ஆப்போசிட் இப்படி உட்காந்தாங்கன்னா அவங்களால உட்கார முடியாது, அவங்களுக்கு அது பிரச்சனை, ரிவர்ஸ் போகிற மாதிரி டிஸ்டர்ப் ஆகுது. உடனே ஃபோன் அடிக்கிறாங்க, என்னால் எடுக்க முடியல, நான் ஸ்டேஜில் நிற்கிறேன். அப்போ அவங்க வந்து இதுக்கு நம்ம அன்றைக்கி டிஸ்கஸ் பண்ணப்போ இதெல்லாம் நம்மளுக்கு சொன்னாங்கல்ல, இதெல்லாம் சொன்னாங்கல்லன்னு ரீகால் பண்ணி அதை கொண்டு வந்தோடனே அது ஆக்டிவேட் ஆகிடுச்சு, அவங்க நார்மல் ஆகிட்டாங்க. ஆனால் அதே இடத்துல உட்காந்து எட்டு மணி நேரம் போயிருக்கிறாங்க. அப்போ அந்த செயல்படும் திறனை அதிகப்படுத்தப்படுத்த ஒரு ஸ்டேஜுக்கு அவங்களே மேலே வந்துடுவாங்க.
இன்றைக்கி ஒரு மியூசிக் ரெக்கார்டிங் இருந்தது சார், எங்களை கூப்பிட்டுருந்தாங்க மியூசிக் ரெக்கார்டிங். அது பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றே முக்கால் நிமிஷம் தான் அந்த பாட்டு ஓடும். காலையில் ஏழு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணது சார் அந்த பாட்டை. அதை ஒரு ஐம்பது தடவை நூறு தடவை பாடியாச்சு. பாடின பின்னாடி மூணு மணிக்கு தான் அந்த ஒன்றே முக்கால் மணி நேரம் பாட்டு முடிஞ்சுது. அத்தனை தடவை ரீடேக் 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 எடுத்து.
அப்போவும் இவங்க நினச்ச மாதிரி அது வரல.
அது மாதிரி ஒரு விஷயத்தை உருவாக்குறதுக்கு தொடர்ந்து ரீடேக் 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 அது தானாக வந்துடும் சார். ஐயாவுக்கு வந்து நாங்கள் கொடுக்குற சக்ஸஸ் என்னென்னா, உங்கள் மனசுலேருந்து ஊறுது பாருங்க. அதுதான் என்ன சொல்கிறோம்னா, ஒரு மனிதனுடைய மனசுலேருந்து ஊற வச்சிட்டோம்னா அது தானாக வெளியே வந்துடும். செடியை வந்து புளிச்சு இழுக்கக்கூடாது, அது அதை சத்தம் மட்டும் போட்டு தானாக வளர்ந்துடும். அதுதான் ஐயாவுக்கு பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்குள்ளே அந்த அந்த உணர்வை மட்டும் ஏற்படுத்திட்டீங்கன்னா நீங்களே தேட ஆரம்பிச்சிருவீங்க. அதுதான் சக்ஸஸ்.